தயவு. தயவுக் குறள் மனோ கரண நானிலை. சுவாமி சரவணானந்தா. 3. ஆழி நீர்மீதே அலையெழுந்தாற் போல பாழிசைக்கும் புன்மனம் பாய்ந்து. ஆழி நீர் மீதே அலையெழுந்தாற் போல பாழிசைக்கும் புன்மனம் பாய்ந்து. சதா சலித்து கொண்டு கேடிசைக்கும் மனமானது கடல் நீரின் மேற்பரப்பில் ஓயாது எழுந்தார்ந்து விழுந்தொழியும் அலைக்கு ஒப்பாகும். சமுத்திர அலை காற்றாலும் பூமியின் சுழற்சி வேகத்தாலும் கோட்களின் பற்றிழுப்பாலும் தோன்றிக் கெடுகின்றது. இதுபோன்றே மன அலையும் அவா வெகுளி மயக்கங்களால் தோன்றி கெடுகின்றதாம். அலை மனம் ஒழுக்கமற்றதாயிருந்து கேடு சூழலான் பாழிசைக்கும் புன்மனமாக புகழப்படுகின்றது. தயவு. தயவுக்குறள் மனோ கரண நானிலை. 4. தரங்கத் தடிநீர் சலியாதிருக்கும் கரங்காம் புத்தி நிலைகாண். தரங்கத் தடிநீர் சலியாதிருக்கும் கரங்காம் புத்தி நிலை காண். சலித்து கொண்டிருக்கும் கடலலைக்கு கீழ் நீர் அமைதி குடிகொண்டிருக்கும். இது நிலைத்த புத்தி நிலைக்கு ஒப்பாகும். சத்விசாரத்தால் அமைதியுற்ற உள்ளத்தில் மெய்ப்பொருள் உணர்வு நிலைத்து இருப்பதாம். எதுபோன்று எனில், ஆழ்கடல் நீரடியில் ஒரு நிலையில் பல சீவர்கள் நிலைத்து வாழ்கின்றன போல. அந்நீர்நிலையில் மேல்மட்டத்திற்போல் அலையும் கொந்தளிப்பும் உறைதலும் கிடையா. இத்தன்மை அனோமலஸ் எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் வாட்டர் கடல் நீரில் காண்பது போல் கடவுள் அருள் தன்மையை மனத்தின் கண் காண்கின்றோம். தயவு.